மல்டி வெஜிடபிள் பயன்படுத்தி நம்ம ஒரு குருபாகம் ஃபைபர் ரிச் புரோட்டீனாக. ஸோ பருப்பு சாதம், ஆனால் அதில் என்னென்னமெல்லாம் சேர்த்திருக்கிறோங்கிறது தான் இங்கே ஹைலைட்டு. என்ன பருப்புங்கிறது தான் ஹைலைட்டு. இப்போ நம்ம பயன்படுத்தி இருக்கிறது ரேஷன் புழுங்கரிசி. வழக்கமாக சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்துக்கு ரேஷன் பச்சரிசி, பருப்பு சாதத்துக்கு ரேஷன் புழுங்கரிசி. கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவரப்பருப்பு பயன்படுத்தியிருக்கிறோம். இனி இதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நெய் ஊற்றி சாப்பிட போகிறோம். என்ன பண்ண போகிறோங்க? நெய் ஊற்றி சாப்பிட போகிறோம். வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். அவரப்பருப்பு தெரியாத அளவுக்கு கரைஞ்சிருக்குது. உங்களுடைய கணிப்பு கரெக்டு தான். குக்கரில் தான் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இன்றைய குருபாகம் இருமண்டல கழிவை இல்லத்திலிருந்து அகற்றும் குருவித்தை. மொத்தமாக ஒன் ப்ளஸ் த்ரீ ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் எடுக்கிற மதிய குருபாகங்க. ஓகேங்களா? ஃபைபர் ரிச் புரோட்டீன் குருபாகம், சீப் அண்டு எப்படி சொல்லுங்க, ஹெல்த்தியாக. பட்டாணி எல்லாம் எப்படி இருக்குன்னு தெளிவாக பார்த்துங்க. வேறு லெவலில் இருக்குங்க. சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்லை, இது ஒன்றையே சாப்பிட்லாம்.